Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதியை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 4ஆம் தேதி. அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இந்த 7 நாளும் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் வீடியோவை ரிஷபராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த 7 நாள் வந்து அதிர்ஷ்டமாக வருமா ஆபத்தாக வருமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முதல்ல மார்ச் மாதத்தில் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் எந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் கும்ப ராசியில அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு, புதன் கும்ப ராசியில இருக்கிறாரு. மார்ச் 7ஆம் தேதி மீனத்திற்கு இடம் மாறுறாரு. மேசத்துல குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வாரு, கும்பத்துல சனி இருக்க போறாரு, மீனத்துல ராகு இருக்க போது, கன்னியில கேது இருக்க போது. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் மற்றபடி கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. அதே போல சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வையோட அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அதிர்ஷ்ட பலன்களை பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா, சுபவிரய செலவு வருமா போன்ற எல்லா முக்கியமான தகவல்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் முதல்ல வந்து 10வது இடத்துல இருக்க போகிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல இருக்க போகிறாரு. இதன் காரணமாக கடந்த வார கவலைகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கவலைகள்லாம் வரக்கூடிய வாரம் உங்களுக்கு நீங்கி சந்தோஷத்தில் திளைக்க போறீங்க. அது எது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம். உங்களை வாட்டி வதைத்த கவலைகள்ல இருந்து நீங்கி நிம்மதி வரக்கூடிய வாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம், சூரிய பகவான் 10வது வீட்டில் இருக்கிறது. 10ல் சூரியன் இருக்கும்போது 10 விதமான பிரச்சனைகள் வந்தாலும் உடனே சால்வ் ஆகும். அதனால் உங்களுக்கு கவலைகள் நீங்கி சந்தோஷத்தில் வரக்கூடிய வாரம் திளைக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வேலைகள் ஆரம்பமாக போகுது. ஸோ வரக்கூடிய இந்த வாரம் நீங்கள் நிறைய முயற்சிகள் வந்து செய்யணுங்க. என்னென்ன முயற்சி செய்யணும்னா, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைப்பதற்கு நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு நீங்கள் அடித்தளம் போடணும். அதாவது இந்த காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னின்று ஒரு காரியம் வந்து செய்யணும். இப்படி குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வேலைகள் ஆரம்பமாகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தோடு நீங்கள் நல்ல காரியங்களை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த காரியங்கள் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். காரணம், சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல இருக்கிறது. 10ல் சூரியன் இருக்கிறது பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுது. அதுவும் உங்கள் ராசிக்கு வலுவான அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுது. ஸோ அதனால் சூரியன் 10ல் இருக்கும்போது இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள் பார்க்கும்போது ஆல்ரெடி சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால சந்திரனுடைய நகர்வுகள் நன்மை தருமா தீமை தருமா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சந்திரனுடைய நகர்வுகள் பார்க்கும்போது அவ்வளவா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சாதகமாகத்தான் இல்லை. அதனால் ரொம்ப ரொம்ப கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு ரூபா கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, பல ஆலோசனை பண்ணணும். ஒரு பொருள் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆலோசனை பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது இந்த 7 நாள் உங்களுக்கு அவசியம். ஆக மொத்தம் சந்திரனுடைய நகர்வுகளால் இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது இந்த 7 நாள் அவசியம். ஸோ சூரியன் சந்திரன் இவங்க 2 கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயுடைய இட அமர்வு. செவ்வாயுடைய இட அமர்வு 9வது இடத்துல இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் அனாவசியமான செலவுகளை மேற்கொள்ளக்கூடாது. தயவு செய்து அனாவசியமான செலவுகள் அப்படின்னு கண்ணுக்கு தெரிஞ்சால் உடனே அந்த செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாள் நல்லது. அனாவசியமான செலவுகளை வைத்துக்கொண்டு பண பற்றாக்குறையை ஏற்படுத்திக்காதீங்க. பண பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். செவ்வாய் 9வது இடத்துல இருக்கிறதுனால அந்த சூழ்நிலையை தடுப்பதற்கு அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. வியாபாரம் செய்பவர்களாக இருக்கிறவங்க கூட வியாபாரத்துக்கு அதிக முதலீடு போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஸோ முதலீடு போட்டால் மட்டும்தான் லாபத்தை பார்த்திட முடியும். இத்தனை நாள் வியாபாரத்தில் முதலீடு பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த 7 நாள் அந்த மாதிரிலாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. வியாபாரத்துக்கு எந்த அளவுக்கு அதிக முதலீடு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதனால் வியாபாரத்துக்கு அதிக முதலீடு போடுவதற்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க அதிகாரிகள்லாம் இந்த 7 நாள் பகைத்து கொள்ள வேண்டாம். அவங்க சொல்ல கேட்டு நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அவங்க சொல் கேட்டு நடக்கலனாலும் அவங்களுக்கு எதிராக செயல்பட வேண்டாம். அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் அரசாங்க அதிகாரிகளை இந்த 7 நாள் பகைத்து கொள்ள வேண்டாம். செவ்வாய் 9வது இடத்துல இருக்கிறது. இந்த மாதிரியான எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாய் தொடர்ந்து அடுத்ததாக புதன் உங்கள் ராசிக்கு 10, 11வது இடத்துல இந்த 7 நாள் இருக்க போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் போடுறதா இருந்தால் போடலாம். நீங்கள் எந்த மாதிரியான தொழில் தொடங்கணும்னு நீங்கள் திட்டம் போட்டாலும் அந்த தொழில் உங்களுக்கு தடையில்லாமல் வெற்றியாகும். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளுக்கு ஏற்ப அதிக லாபம் இந்த 7 நாள் பார்க்க முடியும். புதன் உங்கள் ராசிக்கு 10, 11 இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்க திட்டமும் போடலாம், வியாபாரத்தில் லாபம் பார்க்கறதுக்கு முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பெரியவர்களுடைய சந்திப்பு நன்மைக்கு வழிவகுக்கும். அதனால் பெரியவர்களுடைய சந்திப்பு இந்த 7 நாள் வைத்து கொள்ளுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் இந்த 7 நாள் உங்களுக்கு கிடைக்க அதிக சான்ஸ் இருக்குது. ஸோ புதனால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். புதனை தொடர்ந்து குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் வீழ்ந்து போவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் வீழ்ந்து போனாலும் உங்களுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. செல்வாக்கு அதிகரிக்கவும் சான்ஸ் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்குன்னு நல்ல மரியாதை கிடைக்கும். அந்த மரியாதையோடு நிறைய புது புது விஷயங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. குரு பகவானால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. குரு பகவானை தொடர்ந்து சுக்கிரன் 9வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் கூட்டு தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு அதிக லாபத்தை இந்த 7 நாள் கிடைக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் தொழிலில் புதிய நிலையை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த மாதிரியான டைமில் வந்து ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு புதுமையான விஷயங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ சுக்கிரனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். சுக்கிரனை தொடர்ந்து சனி பகவான் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு வரும். வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடக்கூடாது. ராகுவும் 11வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் மனைவி மக்களால் வீண் தொல்லை உண்டாகும். ஸோ மனைவி மக்கள்கள் என்ன ஆசைப்படுறாங்களோ அதை கொஞ்சம் அவங்களுக்காக பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் கேது 5வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால் மேலதிகாரிகளுடைய ஆதரவால் உங்களுக்கு வேலையில் சாதனை வந்து கிடைக்கும். ஸோ சாதனை கிடைக்கும்னா சாதனை புரியறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 7 நாட்களுக்குமே உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும். இதில் வரக்கூடிய 4, 5, 6, அதாவது திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாட்களுமே சந்திராஷ்டமம். இந்த 3 நாட்களுமே நிதானமாக நடந்து கொள்ளுங்க. இதுதாங்க உங்களுக்கான வார ராசி பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயனடைங்க.
இந்த வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வார ராசி பலனை அவங்களும் பார்த்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு இதே போல் வேறொரு மீண்டும் வந்து வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.